Hi, I'm doctor Tamilselvi, பல் மருத்துவர். இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, வாய் துர்நாற்றம், அதோட ரெமெடிஸ் என்ன, அது எப்படி நம்ம வராமல் தடுக்கிறது, நம்ம வாய் துர்நாற்றம் வந்த பிறகு நம்ம எந்த மருத்துவரை முதல்ல சந்திக்கணும். நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பல் மருத்துவரை சந்தித்து பல் சுத்தம் செய்கிறவராக இருந்தாலும் வாயில் துர்நாற்றம் இருந்தால் அதோட ரெமெடிஸ் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் சுத்தம் செய்ய வேண்டியது ஒரு ஒருவருடைய கடமை. ஸோ அப்போ தான் வாயில் வந்து இருக்க கிருமிகளோட அளவு வந்து கம்மியாகும், உங்களோட பற்களும் ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்குரிய எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாய் துர்நாற்றம் எதனால் வருது? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து வாயை நம்ம சுத்தமாக வச்சுக்காதது. வாயை என்ன சுத்தமாக வச்சுக்கலைன்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே வந்து ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணுறது ஒன் ஆஃப் the reason. ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணும்போது 24 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்ம பற்களை சுத்தம் செய்வோம். இப்போ வாயில் காலையிலேருந்து சாப்பிடும்போது ஒரு மெல்லிய ஒரு கலர்லெஸ் ஒயிட் லேயர் வந்து ஒரு சாஃப்ட் லேயர் வந்து பற்கள் மேலே படியும். அந்த சாஃப்ட் லேயரை நம்ம ப்ரஷ் பண்ணி 24 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கும்போது இந்த சாஃப்ட் லேயரில் பாக்டீரியாஸ் இருக்கும். அதை கரெக்டான மெத்தடில் நம்ம ப்ரஷ் பண்ணலை அப்படின்னாலே, இப்போ நம்ம இப்படி விளக்குறோம், ஸ்ட்ரைட்டாக விளக்குறோம் அப்படின்னா கம்ஸ் கிட்ட வந்து அந்த சாஃப்ட் லேயர் அப்படியே படிஞ்சிரும். நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னா அந்த கம்ஸ்குள்ளே வந்து அந்த சாஃப்ட் லேயரை தள்ளிடுவோம். அந்த சாஃப்ட் லேயரை நம்ம ஒரு வாட்டி விளக்கும் போது வாயில் பாக்டீரியாவோட தன்மை அதிகமாகும். அதனால உங்களுக்கு வந்து வாய் துர்நாற்றம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த சாஃப்ட் லேயரை உள்ளே தள்ளும் போது நம்மளோட பழக்க வழக்கம் எல்லாமே ஒரே மாதிரியான ப்ரஷிங் டெக்னிக் தான் இருக்கும். இப்போ இப்படி விளக்குறோம் அப்படின்னா அதே மாதிரி விளக்குவாங்க. இப்போ இப்படி விளக்குறோன்னா இப்படி விளக்குவாங்க, இல்லை இப்படி விளக்குறோன்னா இதே மாதிரி விளக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சேம் டெக்னிக்கில் விளக்கும் போது இந்த சாஃப்ட் டெபாசிட்டை நம்ம ப்ரஷ் மூலம் நம்ம கம்ஸ்குள்ளேயோ இல்லை கம்ஸ் கிட்ட நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அது என்ன ஆகும்னா ஒரு 15 நாளைக்கு அப்புறம் அது ஹார்டாகிடும். ஹார்டாகி அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு கட்டியான ஒரு வெள்ளை படிமணம் மாதிரி இருக்கும். அது பேர் தான் டார்டார். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பற்கள்லேருந்து ரத்தத்தை வர வைக்கும், ஈறுகள்லேருந்து ரத்தத்தை வர வைக்கும். அதுவும் வாயில் வந்து கிருமிகளோட மல்டிப்ளிகேஷன் அதிகமாக்கும். ஸோ இன்னொன்று, நம்ம வாய் வந்து ட்ரையாக வச்சுக்கிறது. அடிக்கடி தண்ணி குடிக்காமல் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வயிறு ஹீட்டாகி வயிற்றுலேருந்து வாய் வந்து உங்களுக்கு ஸ்மெல் வரும். வாய் வந்து ட்ரையாக இருக்கும்போது உங்களுக்கு பேட் பிரெத் வரும். நெக்ஸ்ட்டு நாக்கில் படிமண் படிஞ்சிருக்கும், ஒரு மாதிரி ஒயிட் லேயராக படிஞ்சிருக்கும் நம்மளோட சாப்பிட்ற முறைப்படி. அதனால் ஒரு வாட்டியாச்சும் டங் கிளீனிங் பண்ணணும். அதே மாதிரி வாய் துர்நாற்றம் வரத்துக்கு நம்ம 24 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி விளக்குறோமா, ஸோ அதுவும் ஒன் ஆஃப் the reason. அதே மாதிரி எதையாவது ஒரு பக்கமாக நம்ம சாப்பிடும்போது ஒரு பக்கம் நம்ம மெல்லாமல் இருப்போம், அந்த பக்கமும் படிமானங்கள் அதிகமாக இருக்கும், சொத்தப்பல்லும் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எந்த பக்கம் நல்லா மெல்றோமோ அந்த பக்கம் சொத்தம் இருக்காது. ஏன்னா அந்த ரெண்டு பக்கம் மென்று சாப்பிடும்போது ரெண்டு சைடில் உள்ள அந்த பற்களும் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், எந்த வித கேவிட்டிஸும் இருக்காது. இப்போ எந்த பக்கம் மெல்லலையோ அங்கே வந்து கேவிட்டிஸ் இருக்கலாம். ஸோ அதில் சாப்பிட்ற பொருள் சேர்ந்தும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மெல்லை கொடுக்கும். ரொம்ப உடஞ்சி அந்த மாதிரி இருக்க பற்கள்லேருந்தும் சாப்பிட்ற பொருள் அடிக்கடி சேர்ந்து அது நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாலாம் க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுக்கலைனாலும் நம்மளுக்கு பேட் பிரெத் வரும். வாய் துர்நாற்றத்துக்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து நிறைய வந்து ஃபுட்டை ஸ்கிப் பண்ணுறது, நம்ம சாப்பிடாமே இருக்கிறது. நம்ம வந்து விரதம் இருப்போம், இல்லைன்னா நம்ம வந்து நிறைய ஸ்கிப் பண்ணுவோம், காலையில் சாப்பிட மாட்டோம், மதியானம் சாப்பிடுவோம். இப்போ வாயிலேருந்து நல்ல பேட் பிரெத் வரதை நல்லாவே கவனிக்க முடியும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறது கிடையாது. அப்படியே தண்ணி குடிக்கிறதே, இப்போ சாப்பிட்டேன் எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குன்னு தண்ணி குடிக்கிறதுல அப்படியே மறந்துட்டு தூங்கிடுறது, அது செம்மையான பேட் பிரெத் உண்டாக்கும். இதில் எந்த கேட்டகரி நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி குடிக்காதது, அப்புறம் வந்து ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணுறவங்களுக்கு பேட் பிரெத் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தப்பான முறையில் ப்ரஷ் பண்ணுறவங்களுக்கு பேட் பிரெத் இருக்கும். சொத்தப்பல் இருந்தால் பேட் பிரெத் இருக்கும். இன்னொன்று வந்து சாப்பிட்டு ஒழுங்காக தண்ணி குடிக்கலனாலும் பேட் பிரெத் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கு பேட் பிரெத் இருக்கும். ஏன்னா ஸ்மோக்கிங் பண்ணும்போது என்ன ஆகும், ஸ்மோக் பண்ணும்போது வாய் ஹீட் ஆகும். வாய் ஹீட் ஆகும்போது உமிழ்நீர் சுரக்கிறது கம்மியாகும், உங்களுக்கு வந்து கிருமிகளோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். வாய் ட்ரை ஆகும்போது கண்டிப்பாக பேட் பிரெத் இருக்கும். வாய் ட்ரை ஆகும்போது கண்டிப்பாக பேட் பிரெத் இருக்கும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் ஒரு மீட்டிங்கில் கூட நடுவில் வந்து வாட்டர் பாட்டில் வைப்பாங்க. ஸோ ஒரு ஒரு sip every half an hour, என்ன கிளைமேட்டில் இருக்கீங்களோ, ஒரு மீட்டிங்கில் இருக்கீங்க, எந்த ஒரு முக்கியமான வேலையாக இருந்தாலும் ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் ஒரு சிப் ஆர் ரெண்டு sip water, half tumbler water வந்து நம்ம வந்து ஒரு 100 ml of water வந்து நம்ம குடிக்கணும். அப்போ தான் வாயில் இந்த கிருமிகள் வந்து வயிற்றுல போயிடும். ஸோ வாய் வந்து ட்ரையாக இருக்காது, ஹைட்ரேட்டடாக இருக்கும். ஸோ ஹைட்ரேட்டடாக இருக்கும்போது பேட் பிரெத் இருக்காது. இந்த குளிர் சீசனில் கண்டிப்பாக பேட் பிரெத் இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி ஒழுங்காக குடிக்க மாட்டோம், ஃபுட்டை ஸ்கிப் பண்ணுவோம், நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறனாலையும் உங்களுக்கு பேட் பிரெத் இருக்கும். ஸோ இது எப்படி டாக்டர் சரி பண்ணுறது? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, 2 வாட்டி ப்ரஷ் பண்ணுங்கள். காலையில் ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி. கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணணும். சரி, உங்களுக்கு கரெக்டான மெத்தட் தெரியலன்னா கரெக்டான மெத்தட் ப்ரஷிங் டெக்னிக் வந்து மாடிஃபைடு பாஸ் டெக்னிக், அந்த டெக்னிக்கை நீ யூஸ் பண்ணணும். ப்ரஷிங் வந்து சர்க்குலேட்டரி மோஷனில் கம்ப்ளீட்டாக பண்ணணும். வாயை திறந்துட்டு கீழ் பல்லாக இருந்தால் கீழேருந்து சர்க்குலேட் பண்ணி மேலே, மேலேருந்து சர்க்குலேட் பண்ணி கீழே. ஸோ நம்மளோட வீடியோஸ்லேயே சரியான முறைப்படி பல் துலக்குவது எப்படி அப்படின்ற இது சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல்லே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோவை முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன். ஸோ அதை கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணணும். அப்புறம் வாயில் சொத்தப்பல் இருந்தால் பல் மருத்துவரை செஞ்சு அதை சரி பண்ணிக்கணும். டங் க்ளீனிங் கண்டிப்பாக பண்ணணும். ஃபுட் ஸ்கிப் பண்ணக்கூடாது. எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் ஃபுட்டு கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணக்கூடாது. சாப்பிட்ட பிறகு கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படி பண்ணி வாயில் வந்து நிறைய டார்ட்டர், பல் சுத்தமே பண்ணுறதில்ல, பல் டாக்டர்கிட்டே போகிறதில்ல. இதுவரையும் நான் பல் டாக்டர்கிட்ட போனதும் இல்லை, பல்லு க்ளீனிங்கும் பண்ணதில்லை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி இருந்தாலும் பேட் பிரெத் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒன் ஆஃப் the reasons உங்களுக்கு. அதே மாதிரி ரொம்ப சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா லங்ஸ்லேருந்து அந்த ஸ்மெல்லு வரும் வாய் வழியாக, அதுவும் one of the reasons. So இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக பல் மருத்துவரை பார்த்து பல் க்ளீனிங் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா அந்த டார்டாரும் பாக்டீரியல் அக்குமுலேஷனால் உங்களுக்கு வந்து பேட் பிரெத் வரும். ஸோ இது வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். இன்றைக்கி நான் ஒரு பேஷண்ட் பார்த்தேன். அவங்க ஒரு ஃபாரினர். அவங்க வந்து ஜெர்மனி, பட் அவங்க வந்து பாண்டிச்சேரியில் தங்கியிருக்காங்க, ஆரோவில்ல தங்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து she is going to Kodaikanal. So போகிற வழியில் நம்ம கிளினிக் பார்த்துட்டு கிளீனிங்க்கு வந்தாங்க. அவங்க வந்து ஜஸ்ட் மார்ச்சில் பண்ணியிருக்காங்க. அவங்க வாயில் எல்லா பல்லும் சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குது. ஆனாலும் அவங்க வந்து அவங்களோட 6 months once clean பண்ணணுன்றதுக்காக கரெக்டாக வந்தாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பல்லு வலிச்சா மட்டும்தான் டாக்டர்கிட்ட போகிறோம், பல்லில் பிரச்சனைனா மட்டும்தான் டாக்டர்கிட்ட போகிறோம். ஸோ அந்த ஃபாரினர் வாயில் she 65 years, நம்ப மாட்டீங்க, எல்லா பல்லும் சூப்பராக இருக்குது. உங்களை பல்லை பார்த்தாலே ஒரு 65 இயர்ஸ் பல்லு மாதிரியே இல்லை. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், பல் டாக்டரை பார்க்காம இந்த பல் க்ளீனிங் இதெல்லாம் பண்ணாமல் மெயின்டைன் பண்ணாமல் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து 65 வயசில் நம்ம டாக்டர்கிட்ட போயில நம்ம பல் எல்லாம் இல்லாமல் இருக்குது, இம்ப்ளான்ட் பண்ணிக்கிறோம், பல் கட்டுறோம், அந்த ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு போகிறோம். அவங்க மெயின்டெனன்ஸை கரெக்டாக பண்ணனால 65 வயசில் she is having teeth, எல்லா பல்லும் இருக்குது, மெயின்டெனன்ஸ் பக்காவாக இருக்குது. ஸோ இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி நான் இன்னொரு பேஷண்ட்டும் பார்த்தேன். பேட் ஹேபிட்ஸ் இருந்தால், ஸ்மோக்கிங், பான் இந்த மாதிரிலாம் இருந்தாலும் பற்களில் வந்து கரை காரைகள் பேட் பிரெத்து வரும். ஸோ இன்றைக்கி ஒரு பேஷண்ட்க்கு டீத் க்ளீன் பண்ண அவங்க வந்து He is having habits, ஏதோ குட்கா அந்த மாதிரி போடுறாங்க. கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் கிட்ட ஆச்சு ஃபுல் பல்லும் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த ஹேபிட்டை விடணும். திரும்ப போட்டிங்கன்னா திரும்பவும் ஸ்டெயின்ஸ் வரதான் செய்யும். ஸோ அந்த ஹேபிட்ஸ்னாலேயும் உங்களுக்கு பேட் பிரெத் வரும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது 6 மாதத்துக்கு ஒரு பல் க்ளீனிங் பண்ணணும், ட்வைஸ் ப்ரஷ் பண்ணணும், டங் க்ளீன் பண்ணணும், ஃபுட்டை ஸ்கிப் பண்ணக்கூடாது, தண்ணி குடிக்கணும், சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிக்கணும், எவ்ரி ஹாஃப் அன் அவர் தண்ணி குடிக்கணும். காலையில் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மவுத் வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை சால்ட் வாட்டர் கார்கிள் பண்ணிக்கலாம். வேறு என்ன டாக்டர், வேறு என்ன நேச்சுரலாக என்ன பண்ணுறது, நேச்சுரல் ரெமடிஸ் என்ன பேட் பிரெத் வராமல்? சாப்பிட்ட பிறகு நீங்கள் வந்து இதுலலாம் பார்த்துருப்பீங்க, சோம்பு வச்சுருப்பாங்க. ஸ்வீட் அண்டு சோம்பு சாப்பிடாம நீங்கள் வெறும் சோம்பை மென்று சாப்பிட்லாம். ஸோ அதனால உமிழ்நீர் சுரக்கும், வாயில் வந்து சுத்தப்பல் வராது, உங்களுக்கு வாயில் ஒரு மவுத் ஃப்ரெஷ்னிங்காக இருக்கும். வேறு என்ன சாப்பிட்லாம்? நீங்கள் வந்து புதினா இலைகள் சாப்பிட்லாம். புதினா இலைகளை மென்று சாப்பிட்லாம். வேறு என்ன சாப்பிட்லாம்? கேரட், க்ரன்ச்சி வெஜிடபிள்ஸ், கேரட், அதுக்கப்புறம் வந்து இது கேரட் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து வெள்ளரிக்காய், இந்த மாதிரி க்ரன்ச்சி வெஜிடபிள்ஸ் சாப்பிடும்போது பிளாக் ஃபார்மேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். நல்ல ஒரு அது ஒரு நேச்சுரல் கிளீனர், வாய் வந்து துர்நாற்றமே அடிக்காது. ஸோ இது வந்து நேச்சுரல் ரெமெடி, சரியா? ஆனால் நான் சொன்ன எல்லாமே ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக பேட் பிரெத் இருக்காது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதற்கு மேலேயும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் நான் சொல்கிற எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு இல்லை, நீங்கள் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க, க்ளீனிங்கும் வரீங்க, அப்படியும் உங்களுக்கு பேட் பிரெத் வரும்னா உங்கள் வயிற்றுல பிரச்சனை இருக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்க வேண்டிய டாக்டர் இது கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட். அவங்கள மீட் பண்ணி உங்கள் வயிற்றுல ஸ்கேன் பண்ணி பார்த்து அதுக்குரிய ரெமடியை அந்த டாக்டர் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்க்கணும். அது மாதிரி சில பேர் வந்து மெடிசன்ஸ் நிறைய சாப்பிட்றனாலையும் பேட் பிரெத் வரும். So these are the causes, ரெமடிஸும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் எப்போ பல் டாக்டரை போய் பார்த்தீங்க, எப்போ நீங்கள் டீத் க்ளீன் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம பல்லை க்ளீன் பண்ணி நம்ம வந்து ஒரு பல் கட்டுறதுக்கோ பல்லை இழந்துட்டு போகாமல் நம்ம மெயின்டைன் பண்ணுற மாதிரி, அந்த ஃபாரினர் எப்படி அழகாக 65 வயசில் பல்லோடு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் பண்ணணும். எல்லாருக்குமே பற்கள் இருக்கணும். க்ளீனிங்க்கு மட்டும்தான் பேஷண்ட்ஸ் வரணும். தேவையில்லாமல் பற்களை நீங்கள் இழக்காதீங்க. ஸோ பேட் பிரெத்துக்கும் பல் இழக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்? பேட் பிரெத் இருக்கும்போது சர்க்கரை வியாதி இருக்கலாம். சர்க்கரை வியாதினாலையும் நம்ம வந்து பல் ஆடி விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காரைகள் அதிகமாக இருந்தாலும் பல் ஆடி விழும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி 6 மாதத்துக்கு ஒரு க்ளீன் பண்ணிட்டோம், டாக்டர்கிட்ட போய் க்ளீன் ப்ரஷ் பண்ணுறோம், ப்ரஷ்ஷில் போகாத அழுக்குகளை டென்டிஸ்ட் கிட்ட வந்து க்ளீன் பண்ணோம். ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வாயில் இருக்காது. நீங்களும் பேட் பிரெத் ஃப்ரீ மவுத்தாக இருக்கலாம், ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ஆக்வர்ட் ஃபீலிங்கும் இருக்காது. ஹாப்பி ஸ்மைலோடு இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.